ஃப்ரெண்ட்ஸ், தமிழக போக்குவரத்து துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து ஒரு 25 மண்டலங்களில் வந்து பாருங்கள், ஓட்டுநர் நடத்துனர் கேட்டகரிக்கான போஸ்டிங் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதினா நீங்கள் 10th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ இதில் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 3274 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ 45 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 21 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு சாலை போக்குவரத்து நிறுவனத்தில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து பாருங்கள், ஒரு 8 போக்குவரத்து கழகத்தில் வந்து உங்களுக்கு 25 மண்டலங்களில் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. 8 போக்குவரத்து கழகத்தினோட பெயரையுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது மாநகர போக்குவரத்து கழகம் சென்னை, அதுக்கப்புறம் வந்து ஸோ விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோவை, மதுரை, திருநெல்வேலி, இந்த 8 போக்குவரத்து கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 மண்டலங்கள் இருக்குது. அந்த 25 மண்டலங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. பதவியின் பெயரை பொறுத்த வரைக்கும் ஓட்டுநர் உடன் நடத்துனர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது டிரைவர் கம் உங்களுக்கு கண்டக்டருங்கிற கேட்டகரி. அதாவது நீங்கள் டிரைவர் இதுலேயும் உங்களுக்கான அனுபவம் இருக்கணும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு நடத்துனர், ஸோ உங்களுக்கு கண்டக்டர் இதுலேயும் உங்களுக்கான அனுபவம் வந்து இருக்கணும். ஸோ இதில் வந்து பாருங்கள், வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து 3274 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. அதில் வந்து பாருங்கள், ஒரு ஒரு மண்டலத்துக்கும் வந்து எவ்வளோ வேகன்சிங்கிறத வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ வந்து விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், கடலூர், திருவண்ணாமலை இது எல்லாமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து மண்டலத்தில் வந்து வரும். 322 வேகன்சி இருக்குது. அதே மாதிரி தான் வந்து பாருங்கள், கும்பகோணம்க்கு தனியாக கொடுத்துருக்காங்க, சேலம்க்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஸோ மண்டலம் வரைய உங்களுக்கான வேகன்சியுமே வந்து இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு விதிமுறைகளின்படி உங்களுக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பேக்லாக் வேகன்சி எல்லாமே குறைந்தபட்ச வயதுனா வந்து உங்களுக்கு 24, அதிகபட்சம் வந்து பாருங்கள் ஓசி கேட்டகரியாக இருந்தால் 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்சி, எஸ்டியாக இருந்தால் 45 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். தமிழ் வந்து நல்லா உங்களுக்கு பேச படிக்க நல்லா எழுத படிக்க நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கிய தகுதிகளை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து சொல்லத்தக்க ஸோ உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் வந்து உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸ் உங்ககிட்ட இருக்கணும். அதே மாதிரி குறைந்தபட்சம் 18 மாதங்கள் கனரக வாகன ஓட்டி அனுபவம் வந்து உங்களுக்கு இருக்கணும். முதலுதவி சான்று உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட்டுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து உயரம் மற்றும் எடை கொடுத்துருக்காங்க பாருங்கள், 160 சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ எடையை பொறுத்த வரைக்கும் 50 கிலோ வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உடற்தகுதி வந்து பாருங்கள், தெளிவான குறைபாடுகளை, அதாவது கிளியர் ஐசைட், உங்களுக்கு கண் பார்வை வந்து நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் ஸோ உங்களுக்கு ஃபிசிக்கலாக நீங்கள் வந்து எந்த ஒரு குறைபாடும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சாலை போக்குவரத்து நிறுவனம் மற்றும் மூலம் ஓட்டுநர் பயிற்சி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு குறைந்தபட்சம் வயது வந்து 24 மற்றும் 18 மாதங்கள் முன் அனுபவம் ஆகிய நிபந்தனைகள் பொருந்தாது அப்படின்ட்டாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன் அனுபவம் வயதெல்லாம் வந்து பொருந்தாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதில் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 590 ரூபா வந்து ஃபீஸு, மீதி இருக்கிறவங்களுக்கு 1180 ரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணி தான் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க.
விண்ணப்பதாரர் முறையே எழுத்துத் தேர்வு, செய்முறை தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு மூலமாக தான் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஸோ அந்த ப்ராக்டிக்கல் டிரைவிங் டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நேர்முக தேர்வு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் முன்னிட்டு உங்களுக்கு வந்து திரும்ப வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. உங்களுக்கு திரும்ப தரமாட்டாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு வந்து 21 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லிங்க் வந்து பாருங்கள் 21 மார்ச். ஸோ இன்றைக்கி தான் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 21 ஏப்ரல் தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர உங்களுக்கு வேறு கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். இங்கேயே வந்து பாருங்கள். ஸோ நேர்முக தேர்வு நடைபெறும் இடங்கள் எல்லாமே, விவரங்கள் எல்லாமே இந்த arasubus.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.